2024 group 4 கொஸ்டின். உழவர் கடன் அட்டை, அதாவது கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உழவர் கடன் அட்டை 1998-ல் தொடங்கப்பட்டது. யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் வகுப்பு பொருளியலில் 9வது பாடம் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் அப்படிங்கிற பாடத்தில் இந்த உழவர் கடன் அட்டை திட்டம் அப்படிங்கிறதுல கொடுத்துருப்பாங்க. உழவர் கடன் அட்டை திட்டம் கிசான் கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது கடன் தேவைப்படுகிற ஒரு விவசாயியோட தகுதிக்கேற்ப கடன் மிக எளிதாக மற்றும் சரியான நேரத்தில் வழங்குகிற ஒரு திட்டம் தான். 1998-ல் இந்திய மைய வங்கி மற்றும் விவசாய மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி National Bank for Agriculture and Rural Development, அதாவது நபார்டும் மைய வங்கியும் இணைந்து தான் இந்த விஷயத்தை என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா தொடங்கியிருக்காங்க. அப்போ இதில் மைய வங்கி கொடுத்துருக்காங்க, இதில் நபார்டு கொடுத்துருக்காங்க, இதில் மைய வங்கி மற்றும் நபார்டு. அப்போ ஆப்ஷன் டி தான் விடை. உழவர் கடன் அட்டை 1998 வந்து மைய வங்கி மற்றும் நபார்டால் தொடங்கப்பட்டது. சிலபஸில் 5வது பகுதி இந்திய பொருளாதாரம், அதில் வந்து நிலச்சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த கேள்விகள் இடம்பெறும்.